ஒரு ஊரில் ஒரு தெருநாய் இருந்துச்சு. அது பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு வந்தது. ஆனால் சில சமயம் திருடியும் சாப்பிடும். ஒரு தடவை ஒரு தவறு நடந்துருச்சு. அது ஒரு மனுஷனோட வீட்டுக்குள்ளே போச்சு. சமையலறை கதவு திறந்து கிடந்தது. தெருநாய் சமையலறைக்குள்ளே நுழைஞ்சுது. பாத்திரத்தில் நிறைய சாப்பாடு இருந்தது. பாத்திரம் மூடி இருந்தது. அது மூக்கால மூடியை தள்ளி விட்டுச்சு. மூடி கீழே விழுந்து கடமுடா கடமுடான்னு சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்டு மனுஷன் ஓடி வந்தான். பாதி தின்னும் திங்காமலும் தெருநாய் வெளியே ஓடிருச்சு. மனுஷன் கீழே கிடந்த கல்லை எடுத்தான். ஓடுற தெருநாயை பார்த்து எரிஞ்சான். கல் தெருநாயோட வலது பின்னங்கால பட்டுருச்சு. தெருநாய் வந்து நொண்டி நாயா ஆயிடுச்சு. அது நொண்டிகிட்டே ஓடிருச்சு. அந்த ஊரில் 20 நாய்களுக்கும் மேலே இருந்தது. அவைகளெல்லாம் தெருநாயோட கூட்டாளிகள். அவைகள் அந்த தெருநாயை நொண்டி நாயினே சொல்லி கூப்பிட்டுச்சு. நொண்டி நாய்க்கு மனுஷன் மேலே பகை வந்தது. ஒரு மனுஷன் தானே தன்னை நொண்டியாக்குனது, எனவே மனுஷங்களை பழி வாங்கணும், இதுதான் அதோட முடிவு. ஆனால் அது என்ன அவ்வளவு எளிதான காரியமா? மனுஷனுக்கு நாயை விட புத்தி உண்டு, சக்தி உண்டு. எனவே பொறுமையாக தான் எதனாலும் செய்யணும். முதல்ல கூட்டாளிகளோட ஆலோசிக்கணும். நொண்டி நாய் ஒரு சுற்றறிக்கை அனுப்புச்சு. பிரியமான தெருநாய்களே, மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அதை பற்றி பேச நாம் ஒரு கூட்டம் போடணும். சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு கூட்டம். இடம் ஊருக்கு கிழக்கே உள்ள மைதானம். மிக முக்கியமான காரியம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். குறிச்ச நேரத்தில் எல்லா தெருநாய்களும் ஆஜராகிருச்சு. வீட்டு நாய்களை போல அவைகள் கிடையாது. வீட்டு நாய்களுக்கு இரவில் காவல் வேலை உண்டு. ஆனால் தெருநாய்களுக்கு காவல் வேலை என்ன, எந்த ஒரு வேலையும் கிடையாது. தெருநாய்கள் வட்டமாக உட்காந்துச்சு. நொண்டி நாய் பேசுச்சு. தெருநாய்களே, மனுஷங்களுக்கு நாய்கனா பெரிய வெறுப்பு. நான் அதுக்கு ஒரு ஆதாரம் தரேன். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை வெறுக்கிறான். அப்போ அவன் எப்படி அவனை திட்டுறான்? ஏ பூனையே, ஏ கோழி, ஏ காளையே அப்படின்லாம் சொல்லி திட்டுறதில்ல. மாறா ஏ நாயே அப்படின்னு சொல்லி தான் திட்டுறான். இனிமேல் அதுக்கு நாம் ஒத்துக்கக்கூடாது. நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. வெறியனான ஒரு தெருநாய், நாம் ராத்திரியில் சத்தமாக குரைக்கணும், அப்படி மனுஷங்களை தூங்க விடாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லுச்சு. இன்னொரு வெறி பிடிச்ச நாய், மனுஷங்களுடைய சாப்பாட்டையெல்லாம் நம்ம திருடி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுச்சு. இன்னும் கூடுதலாக வெறி பிடிச்ச தெருநாய், பார்க்குற மனுஷங்க எல்லாத்தையும் பாஞ்சு கடிக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. இதெல்லாம் வேண்டாம், ஆபத்தான வழிகள், மனுஷங்க நம்ம அடிச்சே கொன்றுவாங்க. நான் ஒரு நல்ல வழி சொல்கிறேன். ஒரு நாய் இன்னொரு நாயை வெறுத்தா என் மனுஷா அப்படின்னு திட்டணும் அப்படின்னு ஒரு நொண்டி நாய் சொல்லுச்சு. சரிதான், எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. தெருநாய்களோட கூட்டத்தில் ஒரு கருங்காலி இருந்துச்சு. கருங்காலிக்கு ஃப்ரெண்டாக ஒரு வீட்டு நாய் இருந்துச்சு.
கருங்காலி நடந்ததையெல்லாம் வீட்டு நாய்கிட்ட சொல்லுச்சு. அந்த வீட்டு நாய் அவனுடைய எஜமானனான மனுஷங்கிட்ட சொல்லுச்சு. அந்த மனுஷன் மற்ற மனுஷங்க கிட்ட சொன்னான். மனுஷங்களுக்கு தெருநாய்கள் மீது கோபம் வந்துச்சு. அது தெருநாய்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நொண்டி நாய்க்கும் மற்ற நாய்க்கும் தகவல் கிடைச்சது. மனுஷங்க எல்லாம் கம்புகளோடு ஓடி வந்தாங்க. நொண்டி நாய் நொண்டி நொண்டி ஓட தொடங்குச்சு. மற்ற நாய்க வேகமாக ஓட தொடங்குச்சு. எங்க? அடுத்த ஊருக்கு. நொண்டி நாய்க்கு கருங்காலி நாயோட வெறுப்பு வந்துச்சு. நேரடியாக மோத முடியாது. ஆனால் அது கருங்காலியை கூப்பிட்டது, ஏ மனுஷா. மற்ற எல்லா தெருநாய்களும் அதை பார்த்துட்டு ஏ மனுஷா அப்படின்னு கூக்குரலிட்டுச்சு.